சார், நெல்லை வரகுண பாண்டீஸ்வரர் கோவில், அந்த கோவிலுக்கு பொதுவாகவே தமிழகத்தில் உள்ள எல்லா கோவிலுக்குமே ஏராளமான சொத்துக்கள் இருக்குது. அந்த கோவிலுக்கும் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. 1968 சென்சஸ் ரெக்கார்டு படி சில கணக்குகளை சொல்கிறாங்க சார். 4500 ட்ரை லேண்டு இருந்ததாகவும், ஏக்கர் 150 ஏக்கர் வெட்லேண்ட் இருந்ததாகவும் டெம்பிள்ஸ் ஆஃப் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படிங்கக்கூடிய அந்த சென்சஸில் 1968 பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ 2019 ரெக்கார்டு படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 150 ஏக்கர் வெட்லேண்ட் இருந்தது 1968. 2019 அது 96.93 வெட்லேண்டாக குறைஞ்சிருக்கு. 4500 ஏக்கர் ட்ரை லேண்டு இருந்தது, இப்போ 3136 ஏக்கர் ட்ரை லேண்டாக குறைஞ்சிருக்கு. இப்போது நீங்கள் வந்து கைப்பற்றிய, அதாவது ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து கைப்பற்றிய அந்த ஏக்கரோட கணக்கு என்ன, அதோட ரெக்கார்டு என்ன அப்படின்னு நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அதை உடனே நீங்கள் சப்மிட் பண்ணணும், இல்லைனா வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு நீங்கள் உள்ளாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் தோணியில் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
என்ன எச்சரிக்கை எடுத்தாலும் இந்த அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம் தான் சார். கோர்ட்டெல்லாம் சல்ராப்பு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு வாய்தா வாங்கிட்டு வந்து கொண்டே இருப்பார். ஆனால் மக்களுக்கு இந்த செய்தி போய் சேருகிறதா தான் நாம் பார்க்கணும் சார். ShreeTV தவிர வேறு யாரும் இந்த செய்தியெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது இல்லை. இப்போது ஒரு வரகுணபாண்டியன் அவர் அந்த ஒரு கோயிலில் 1500 ஏக்கர் 68 சென்சஸ்லேருந்து இப்போ இருக்கும்போது காணாமல் போயிருக்குன்னா எங்கே போயிருக்கு? இதுக்கான பதில் என்ன? யார்கிட்ட இருக்குது? சரி, அதுக்கான வருமானம் என்ன வந்து கொண்டு இருக்கிறது? கோயிலினுடைய நில வருமானம், குத்தகை வருமானம், வாடகை வருமானம்லாம் பார்த்தீங்கன்னா பரிதாபமாக இருக்குது. நம்மளுடைய ஹெச் ராஜா அடிக்கடி இதுக்காக போராடி இருக்கிறார். ஹிந்து டெம்பிள் ரிக்ளைம் மூமெண்ட் என்ற ஒரு மூமெண்ட் நடத்தி கொண்டிருந்தார், இருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மளுடைய கோயில்கள் விஷயத்தில் டிஆர் ரமேஷ் அந்த அளவுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி என்ன தெரிகிறது என்றால் இப்படியெல்லாம் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறதுன்னு தெரியுது. இந்த திமுக அரசாங்கம் நாங்கள் 5000 ஏக்கர் நிலத்தை மீட்டு இருக்கிறோம்னு சொன்னாங்க. நான் வேடிக்கையாக சொல்லுவேன், அந்த ஏதோ ஒரு பைக் பார்க்கிங்கில் வடபழனியில் அவர் ஏடிஎம்கே காரன்ட்டேருந்து எடுத்தது தான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வேறு எதையும் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு தெரியலை. ஏதாவது மீட்டினாங்கன்னா ஏடிஎம்கே காரன்ட்டேருந்து ஏதாவது மீட்டிருக்காங்க, திமுக காரர்கிட்டேருந்து எத்தனை இடத்துல மீட்டீர்கள்னு எனக்கு கணக்கு வருமானம் எனக்கு தெரியாது. எல்லா இடத்துலையும் ஆட்டை போட்டு வச்சுருக்காங்க. பெரிய பெரிய இடத்தெல்லாம் அங்கங்கே ஒட்டுவாங்க. இந்து கோயில்கள் யார் யார்கிட்ட பாக்கி இருக்குது, குத்தகை பாக்கி, வாடகை பாக்கின்னு ஒட்டுனா அதில் பார்த்தா இந்து அறநிலையத்துறை சட்டப்படி இந்து அல்லாதவருக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. பேரை பார்த்தா கிறிஸ்துவ முஸ்லீம் பேர்லாம் இருக்கும்.
இன்னைக்கு இந்த ஒரு நீதிமன்றம் ஒரு கண்டனம் கொடுத்திருக்கிறது, எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது, கேள்வி கேட்டிருக்கிறதுன்னா நீங்கள் தொடர்ந்து ஹிந்து விஷயத்தை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் நம்ம நீதிமன்றம் காமிச்சிருக்கு, அவ்வளோதான். ஆனால் இதுதான் வழக்கமாக இருக்கிறது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஈவோட்டை கேட்போம், நாங்கள் அந்த ஜேசி கேட்போம்னு சொன்னாங்கன்னு வச்சுப்போம். இவர்களால் என்ன பதில் சொல்ல முடியும்னு எனக்கு புரியலை. அதாவது போனது ஒரு ஆளில் போகலை, ஒரே ஒரு ஆளில் இது போகலை, காலகாலமாக போயிருக்கு. 68லேருந்து ஒரு 1500 போக்கர் ஒரே நாளில் போயிருக்காது, அதெல்லாம் நமக்கு சந்தேகம் கிடையாது. ரெண்டாவது, இந்த ஹிந்து கோயிலில் ஒரு பிரச்சனை என்ன, deity is the head of the institution, அவர் உயிருள்ள லிவிங் என்டிட்டி. அதனால் எங்கள் மயிலாப்பூரில் கவாலிங்கிற ஒரு பேரை வச்சுட்டு கபாலீஸ்வரர் கோயில் சொத்தெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி மாற்றிடுறான். எங்கள் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் பார்த்தசாரதின்னு பேரை வச்சுட்டு பெருமாள் கோயில் லேண்டெல்லாம் இவனும் பாத்தியம் போட்டுடுறான். இந்த அயோக்கியத்தனம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் என்னுடைய கேள்வி, என்னுடைய பார்வை, 68ல் இந்த டெம்பிள் லேண்ட் சென்சஸ் இருந்த மாதிரி, அதனுடைய முழுசாக எடுத்த மாதிரி தமிழ்நாடு முழுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு சென்சஸ் கொண்டு வரணும். அத்தனை டெம்பிள் லேண்ட்ஸ் அதை பப்ளிக் மத்தியில் வைக்கணும். இன்றைக்கி கூட இவர் பொன்மாணிக்கவேல் சொல்லியிருக்கிறார், 2500 விக்கிரகங்கள் உள்ளுக்குள்ளே கிடக்குது, இதில் மியூசியத்தில் போய் பாதுகாப்பாக வைக்க, பாதுகாப்பாக உள்ளே எடுத்து வைக்கிறதுக்காக வரல, அந்த கோயிலில் வழிபாடு இருக்கிறதுக்காக தான் வந்தது. அதை ஏன் உள்ளே தூக்கி வச்சிருக்கிறீங்க? அந்த நிலங்கள் அந்த கோயிலுக்கு வருமானம் ஈட்டுவதற்காக ஏதோ ஒரு காயிலில் கொடுக்கப்பட்டது, அதை ஏன் இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க? கொடுத்தா வருமானம் வந்ததா வரலையா, என்ன வந்ததுன்னு காமிங்க. ஆகையினால இதை பற்றி ஒரு தரோ சென்சஸ், அதுக்கு கோர்ட்டு உத்தரவிடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் 68 சென்சஸ்லேருந்து இது வரைக்கும் இந்த கேஸை ஒரு முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு தமிழ், ஏன்னா இந்த அரசாங்கம் வந்த உடனே சொன்னதை நாங்கள் எல்லாத்தையும் வெப்சைட்டில் போட போகிறோம், ஒன்று கூட வெப்சைட்டில் வரல.
ஆக்சுவலி இந்த வழக்கு பொதுநல வழக்காக யானை ராஜேந்திரன் அவர்கள் போட்ட வழக்கு.
ஆமாம், ஆனால் யானை ராஜேந்திரன் இப்போ நிறைய கேஸ் போட்டுட்டு இருக்கிறார், நிறைய போட்டுட்டு இருக்கிறார், அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஆகையினால ஹிந்து அறநிலைத்துறை திராவிடியன் ஸ்டாக்ஸ் அரசாங்கத்தால் சூறையாடப்பட்டு வருகிறது ஹிந்து கோயில்கள். அதைத்தான் இதை காமிக்கிறது, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த ஒரு இடம் கிடையாது. இந்த பாருங்க, யானை ராஜேந்திரன் போட்டிருக்கார், அவருக்கு இந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அவர் ஏன் இந்த பொது நாளுக்கு போட, அந்த ஊரில் உள்ளவங்க ஏன் போடலை? இதான கேள்வி வருகிறது.
அதனால் இந்த மாதிரி விழிப்புணர்வு இந்து சமுதாயத்துக்கு தேவை, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி செய்திகளே ShreeTV மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கு. இதுக்காகவாது மக்கள் ஸ்ரீடிவியை பார்க்கணும். மதமாற்றம் எங்கே நடக்குது, எங்கே ஹிந்து கோயிலினுடைய இதை எடுத்துகிட்டு போகிறாங்க, இதெல்லாம் பார்க்க பார்க்கத்தான் நமக்கு வந்து ஒரு உண்மை புரியும், ஒரு விழிப்புணர்வு வரும். ஆகையினால இந்த செய்தியை அதற்காகத்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோமே தவிர இந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கான பதில் விழிப்புணர்வு பெற்ற இந்துக்கள்கிட்ட தான் இருக்கே தவிர கோர்ட்டில் இல்லை, அரசாங்கத்திட்ட இல்லை.